இவ்வளோ பெரிய இத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி மேம்பாலம் கட்டி இந்த டிராஃபிக் கிளியர் ஆகணும்னு சொல்லி தான் இத்தனை பெரிய செலவு பண்ணி கட்டினதை மீண்டும் வந்து இதே இடத்துல வந்து இந்த வண்டி கீழே உள்ள வர்றதுனால இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. பார்த்தீங்களா நேர்களே, இது தான் மேம்பாலத்துலேருந்து கீழே வருது. மேம்பாலத்துலேருந்து இறக்கி விடுற வண்டி எல்லாம் இந்த வழி தான் வருது. பாருங்க பாருங்க, இதுதான் நிலவரம். மீண்டும் மீண்டும் சுற்றி இதுக்குள்ளேயே தான் வர்றாங்க. அதனால டிராஃபிக் ஒன்றும் பண்ண முடியறதில்ல. பாருங்க, மீண்டும் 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 சுத்தி இதுக்குள்ளேயே வராங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா நேர்களே, இதுதான் உக்கடத்துல நிலவரம். இது உக்கடத்துல நிலவரம் இதுதான். எதுக்காக வேண்டி இது உள்ள டவுன்ல வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, வண்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லித்தான் இந்த மேம்பாலம் கட்டினது. இது மேம்பாலம் கட்டி எந்த பிரயோஜனமும் இல்லாத நிலைமைக்கு இன்னைக்கு ஆகிருச்சு. ஆனால் தயவு செய்து இதற்கான மாற்று ஏற்பாடு செய்யணும் என்று SLM media சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.